காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை எரேமியா பதினெட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். இதோ இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். எப்படி ஒரு களிமண்ணானது குயவன் கையிலே இருக்கிறதோ அதே போல நீங்கள் என்னுடைய கையிலே இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எரேமியாவை கொண்டு சொன்ன வார்த்தை. இன்று உங்களோடு கூட ஆண்டவர் பேசுகிற காரியம் அதுதான். எப்படி குயவன் கையிலே களிமண் இருக்கிறதோ அதே போல நீங்கள் என்னுடைய கரத்திலே இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதிலே சிந்திக்க வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், களிமண்ணுக்கென்று எந்த தனி சிறப்பும் கிடையாது. களிமண் குளத்திலோ ஆற்றங்கரையிலோ களிமண் கிடக்கும். எந்த ஒரு சிறப்பும் அந்த களிமண்ணுக்கு இல்லை. ஆனால் அந்த களிமண் வெட்டி எடுக்கப்பட்டு எப்பொழுது குயவன் கரத்திலே வருகிறதோ அவன் அதை வனைந்து அதை மதிப்புக்குரியதாக சிறப்புக்குரியதாக மாற்றுகிறான். அதே போல நாம் பயனற்றவர்கள், ஆனால் தேவனுடைய கரத்திலே இருக்கும்போது தேவன் நம்மை கனத்துக்குரிய பாத்திரமாக மாற்றுவார். அருமையானவர்களே, உங்களை நீங்கள் தேவனுடைய கரத்திலே கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும்போது அவர் உங்களை கனத்துக்குரியவர்களாக, மேன்மை தங்கியவர்களாக உங்களை அவர் உயர்த்துவதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அது மாத்திரமல்ல, களிமண் குயவன் கையிலே இருக்கும்போது அந்த களிமண்ணுக்கு ஒரு பாதுகாவல் கிடைக்கிறது. நீங்கள் மண்பாண்டம் வனைகிறவர்களை நீங்கள் பார்த்தால் சக்கரம் சுழண்டு கொண்டிருக்கும் போது அதற்கு மேல் களிமண் உட்கார்ந்து களிமண்ணை வைத்திருப்பார்கள். அந்த களிமண்ணை இரண்டு கைகளாலும் பிடித்து கொள்வார்கள். பிடித்து அப்படியே வனைவார்கள். அப்போ ஆண்டவர் சக்கரத்துக்கு மேல் இருக்கிற களிமண் எப்படி குயவனுடைய கைகளால் பாதுகாக்கப்படுகிறதோ அதே போல உங்களையும் வழுவாதபடி பாதுகாக்கிறவர், நீங்கள் விழாதபடி பாதுகாக்கிறவர். சக்கரத்திலிருந்து அந்த களிமண் விழாதபடிக்கு அந்த குயவன் தன்னுடைய கரங்களினாலே அதை பாதுகாத்து கொள்வான். அதே போல உங்களையும் ஆண்டவர் நீங்கள் விழாதபடி பாதுகாத்து கொள்வார். எனவே முதலாவது கனத்துக்குரியவர்களாக உயர்த்துவார். இரண்டாவது, விழாதபடி பாதுகாப்பார். மூன்றாவது, அந்த குயவன் பாத்திரத்தை வனையும் போது சில நேரங்களிலே அந்த பாத்திரம் கெட்டு போகிறது. அந்த களிமண் குயவன் நினைத்தபடி அந்த வடிவம் வராமல் அந்த பாத்திரம் கெட்டு போவ கெட்டு போகிற போது அந்த குயவன் என்ன செய்கிறான்? அதை மீண்டுமாய் வனைகிறான். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்விலே சில நேரங்களில் நாம் நன்மையானவைகளை இழந்து விடுவோம். பல காரியங்களை நாம் இழந்து விடுகிற சூழ்நிலை வரும்போது தேவன் நம்மை மீட்டு மீண்டுமாய் நம்மை புதுப்பித்து அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார், கனத்துக்குரியதாக மாற்றுகிறார். எனவே அருமையானவர்களே, மூன்று காரியங்கள். ஒன்று, அவர் கனத்துக்குரியவர்களாக நம்மை உயர்த்துகிறார். இரண்டாவது, விழுந்து விடாதபடி பாதுகாக்கிறார். மூன்றாவது, அவர் மீண்டும் நம்மை உருவாக்குகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.